எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியின் அதிபர் திரு ரவிஷாண்ணாவிற்கும் தொகுப்பாளர்களுக்கும் மற்றும் அனைத்து அன்பான உறவுகளுக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியின் சிறுகதை என்ற நிகழ்வின் பகுதியில் சிறுகதையை வாசித்து அளிக்க வந்திருக்கும் நான் ஐரின் ஸ்ரீ. இந்த பொருந்திய பொழுதினை எனக்கு அள்ளித்தந்த எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியின் அதிபர் திரு ரவிஷாண்ணாவிற்கு என் இதயம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒளித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ் மற்றும் காணொளி விளம்பரத்தினை செய்து உதவிய ஏமனி தர்ஷினி ஆகியோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று இடம்பெறவிருக்கும் சிறுகதையானது ஸ்ரீதேவி அருளானந்தன் அவர்கள் எழுதிய இனி கல்லூரி மணி அடிக்காது. வாசித்து அளிப்பவர் ஐரின் ஸ்ரீ. சிறுகதை இனி கல்லூரி மணி அடிக்காது. முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக பள்ளி மாணவர்களின் வாழ்வில் ஒளி ஊட்டியவர். ஒவ்வொரு வகுப்பின் முடிவிலும் ஒரு சிறிய சிரிப்பை விதைத்தவர். தமிழ் இலக்கியம், கட்டுரை, பாடம் என எந்த பாடமாக இருந்தாலும் நேர்த்தியால் ஜொலிக்கும் வகுப்பை உருவாக்கியவர். இத்தகைய பெருமை மிக்க திரு சந்திரன் ஆசிரியரை கௌரவிப்பது என் பாக்கியமாகவே எண்ணுகின்றேன் என்று தனது உரையை நிறைவு செய்தார் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைமை ஆசிரியர் வேணுகோபாலன். மாணவர்களின் கண்ணீரில் கலந்த கைத்தட்டல் சத்தத்துடன் சுய நினைவிற்கு திரும்பினார் சந்திரன். ஆம், இன்று தான் அவரது பணி நிறைவு நாள். அவரை சுற்றி ஆசிரியர்கள், மாணவர்கள் மட்டுமல்ல, பழைய மாணவர்களும் கூட பிரியாவிடை நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். எவரிடமிருந்தும் பிரிய முடியாமல் அனைவரிடமும் உணர்வுடன் விடை பெற்றுக்கொண்டு அவர்கள் வழங்கிய பரிசுகளையும் பூச்செண்டுகளையும் ஏந்தியபடியே தனது வாகனத்தில் அமர்ந்தார் சந்திரன். ஒரு பெருமூச்சோடு கொண்டு வந்த அனைத்து பொருட்களையும் வாகனத்தில் வைத்த சந்திரனின் மனம் கொஞ்சம் பாரமாகத்தான் இருந்தது. இதுவரை நாள்தோறும் காலையில் எழுந்ததும் ஒரு கடமை இருந்தது. அந்த கடமையை மிகுந்த மரியாதையுடன் செம்மையாக செய்து வந்தார். இனி என்ன செய்வது என்பதே அவரது மனதில் தோன்றிய ஒரே கேள்வி. ஆசிரியராக பணியாற்றியதையே ஒரு பெருமையாக எண்ணி தனது வாழ்க்கையின் முக்கால் வாசி காலத்தையும் அதற்காகவே அர்ப்பணித்திருந்தார் சந்திரன். கற்பிப்பதை தவிர வேறு எதையுமே கவனிக்கக்கூட நேரமின்றி போனார். இந்த மாறுபட்ட கால சுழற்சியோடு அவர் வீட்டுக்கு திரும்பி வந்தார். என்ன செய்ய போகிறோம் என்ற எண்ண ஓட்டங்களுடன். வழக்கம்போல் வாசலில் காத்திருந்த மனைவி கலா அவரது கையில் இருந்த பூச்செண்டுகளையும் பரிசுகளையும் வாங்கிக் கொண்டாள். எதுவும் பேசாமல் உள்ளே சென்ற தன் கணவனின் முகத்தில் பொங்கியிருந்த வாட்டத்தை பார்த்தவுடன் அவள் உள்ளத்தில் ஏதோ ஒரு சலனமாகவே அது பதிந்தது. முப்பத்தைந்து வருடங்களாக ஒரே பள்ளியில் கற்பித்து இன்று அதிலிருந்து ஓய்வு பெறுவது சுலபமான காரியமல்ல என்று மனம் கசந்தாள் கலா. குளித்துவிட்டு வந்த சந்திரனிடம், என்ன சார் ஒரே கவலையா இருக்கிறீங்க போலே இருக்கு, பாடசாலையை விட்டது மனதுக்கு வலிக்கின்றதோ என்று கேட்டுக்கொண்டே பக்கத்தில் தேநீர் டம்ளரை வைத்து கலா அவர் பக்கத்தில் தானும் அமர்ந்தாள். கொஞ்சம் கவலையாகத்தான் இருக்கிறது என்றார் சந்திரன் அவள் முகத்தை பார்த்து. முப்பத்தைந்து வருடமாக போய் வந்த பாடசாலை என்று இழுத்தார் சந்திரன். கலா குறுக்கிட்டாள். சரி விடுங்கோ, உங்களுக்கும் ஓய்வு தேவைதானே. முப்பத்தைந்து வருஷமா பாடசாலை நினைவாகவே இருந்துட்டீங்கள். இனியாவது உங்களுக்கு விரும்பிய சில வேலைகளை நீங்கள் கவனிக்கலாம் தானே என்றாள். சந்திரன் பதில் பேசவில்லை. அவர் கொடுத்த தேநீரை அருந்திக் கொண்டு பக்கத்தில் உள்ள பத்திரிகையை மேலோட்டமாக பார்வையிட்டார். அடுத்த நாள் காலையிலே பள்ளிக்கு போவதன் பழக்கம் நினைவுக்கு வந்தது போல் சந்திரன் ஆறு மணிக்கெல்லாம் எழுந்து குளித்து விட்டார். சமையலறைக்குள் நுழைந்ததும் அவரை பார்த்த கலா ஆச்சரியத்துடன் கேட்டாள், இன்றைக்கு நேரத்தோடு எழும்பிட்டீங்கள் போல, இனிமேல் பள்ளிக்கூடம் போக வேண்டியதில்லை தானே, கொஞ்சம் கூட நேரம் தூங்கலாம் தானே என்று சிரிப்புடன் சொன்னாள். தான் ஓய்வு பெற்றிருப்பதை அப்போதுதான் உணர்ந்தார் சந்திரன். பின்னர் கலா கொடுத்த காப்பி டம்ளரை எடுத்துக்கொண்டு தனது படுக்கை அறையின் கட்டிலில் வந்து அமர்ந்தார். இதுதான் வாழ்க்கையின் இறுதிச் சுற்றா என்று மௌனமாக சிந்திக்கத் தொடங்கினார். ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடன் ஏதாவது நோக்கத்தோடு இருந்த வாழ்க்கை இப்போது நோக்கமின்றி நிலை பெற வேண்டியதாக மாறியிருந்தது. அந்த நிலை அவருக்கு புதிதாகவும் சற்றே கொடுமையாகவும் இருந்தது. கடிகாரம் கூட இன்று மிகவும் மெதுவாகவே நகர்வது போலவே அவருக்கு தோன்றியது. என்னங்க என்ற கலாவின் குரல் கேட்டு கண்களை திறந்தார் சந்திரன். காலம பத்து மணியாகிறது, வந்து சாப்பிடுங்களேன் என்றாள் கலா.
அவள் கொடுத்த சூடான இட்லியும் சட்னியையும் சுவைத்து பார்த்து முடித்துவிட்டு மெதுவாக கேட்டார், உனக்கு கடைக்கு போக வேணுமா என்று கலாவை பார்த்து கேட்டார் சந்திரன். கலாவுக்கு அவரை பார்க்க பாவமாக இருந்தது. ஆனால் அந்த உணர்வை வெளிக்காட்டாமல் சிரிப்பை அடக்கிக் கொண்டார். நேற்றே எல்லாம் வாங்கிட்டேன், உங்களுக்கு பொழுது போகவில்லை என்றால் கோவிலுக்கு போயிட்டு வாங்களேன் என்றாள். இல்லை, நான் சிவராமனை சந்திக்கலாம் என நினைக்கிறேன், அவரை பார்த்துட்டு வாரன் என்று சொல்லி புறப்பட்டார் சந்திரன். சிவராமனும் சந்திரனும் பாலிய நண்பர்கள். சிவராமன் ஒரு தனியார் அலுவலகத்தில் பணிபுரிந்து பல ஆண்டுகளுக்கு முன்பே ஓய்வு பெற்றிருந்தார். பெரும்பாலும் வீட்டிலேயே இருப்பார் என எண்ணிய சந்திரன் பழைய நினைவுகளோடும் சிந்தனைகளோடும் அவரது வீடு நோக்கி செல்லலானார். தூரத்திலிருந்து சந்திரன் வருவதை பார்த்த சிவராமன் பெரு மகிழ்ச்சியில் தோட்டம் வழியே விரைந்து வந்து, என்னடா இப்பத்தான் நேரம் கிடைத்ததோ என்றார் சிரிப்புடன். அவரை உள்ளே அழைத்து ஹாலில் அமரச் செய்தார் சிவராமன். சந்திரன் மெதுவாக ஒரு நிமிடம் சிந்தித்த பின்பு கூறினார், எப்படித்தான் சும்மா இருக்கிறியோ என்று எனக்கு தெரியவில்லை. ஒரே ஒரு நாளைக்கே என்னால் சமாளிக்க முடியாம இருக்குது என்றார் சிரிப்புடன். <laughs> சிவராமன் சிரித்தார். இது எனக்கு பழகிட்டு உனக்கும் போக போக பழகிவிடும் என்றார் நிதானமாக. சரி, என்ன இந்த பக்கம் என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். சும்மா உன்னை பார்த்துட்டு போகலாம் என்று தான் வந்தனா, வேறு ஒன்றும் இல்லை என்றார் கனிவுடன் சந்திரன். பல மணி நேரமாக இருவரும் பழைய நினைவுகளை பகிர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். கல்லூரி நாட்கள், பயணங்கள், சிறிய சண்டைகள், சிரிப்புக்கள் அவை அனைத்தும் ஒரு சேர உயிர் பெற்று நெஞ்சில் ஒலித்தன. காலம் காற்றாக பறந்தாலும் நட்பு மட்டும் நிலைத்திருக்கக்கூடியதைப் போலவே அந்த சந்திப்பு அமைந்தது. மதியம் இரண்டு மணி ஆகியதையும் மறந்தவராக சிவராமனின் வீட்டில் பேசி மகிழ்ந்தபடியே நேரத்தை கழித்தார் சந்திரன். அப்பொழுதுதான் சிவராமனின் மருமகள் இரண்டு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். சந்திரனை பார்த்தவுடன் ஒரு புன்னகையை வீசிக்கொண்டு குழந்தைகளை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றாள். அதுவரை சிவராமனின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியும் சிரிப்பும் மெல்ல மறைந்ததை சந்திரன் கவனிக்கத்தக்க வகையில் உணர்ந்தார்.
சரியப்பா, நீ புறப்படு, நான் பிறகு வந்து உன்னை சந்திக்கிறேன் என்று சொன்னார் சிவராமன். சந்திரனும் மெதுவாக விடைபெற்று தன் வீட்டை நோக்கி புறப்பட்டார். அன்றைய பொழுது வெளியே எதுவும் நிகழாமல் போனாலும் சந்திரனுக்குள் அமைதியாக சுழன்ற நிகழ்வுகள் நெகிழ்ச்சியுடன் அமைந்திருந்தது. ஓய்வு என்பது ஓய்வல்ல என்பதை அவர் நன்றாகவே அறிந்திருந்தார். ஆயினும் அந்த பழைய கல்லூரி மாடத்தின் ஓரத்தில் வீசும் பக்கவாட்டு காற்று அவருக்கு இன்று ஒரு விதமான இழப்பு போலவே தோன்றியது. அடுத்த நாள் கொஞ்சம் தாமதமாகவே எழுந்தார் சந்திரன். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, கோயிலுக்கு போயிட்டு வாரன் என்று புறப்பட முயன்ற அவரை மனைவி கலா தடுத்தாள். என்னங்க, கோமதி அக்கா வீட்டில் வளகாப்புக்கு அழைத்திருக்கிறேனாம், நான் வருவதாக சொல்லிட்டேன், காலையிலே போக வேணும் என்றாள் கலா. ஓ அப்படியா, சரி நீ புறப்படு என்றார் சந்திரன் சிறிய சிரிப்புடன். அன்றைய நாளும் கோமதியின் வீட்டிலேயே கழிந்தது. இப்படியே ஒரு வாரம் கழிந்து விட்டது. ஆனால் சந்திரனின் மனம் மட்டும் தொடர்ந்து குழப்பத்திலேயே இருந்தது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் இன்று என்ன செய்து நாளை செலவிடுவது என்பதே அவர் சந்திக்க வேண்டிய முதல் பிரச்சனை. இந்த பெண்கள் எல்லாம் எப்படித்தான் ஒவ்வொரு நாளும் வீட்டிலேயே இருக்கிறார்கள் என்பது போன்ற எண்ணம் அவருக்கு எழுந்தது. வேலைக்கு செல்வதை விட வேலையில்லாமல் இருப்பதுதான் அவருக்கு பெரிய வேலை போல தோன்றியது. சந்திரன் கலாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இரு தரப்பிலும் பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறி நடந்த திருமணம் என்பதால் சொந்த ஊரை விட்டு வேறு ஒரு ஊருக்கு சென்று வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால் அவர்களின் வாழ்க்கையில் பெரிதாக சொந்தங்கள் இருக்கவில்லை. தூரத்தில் வசிக்கும் ஒரு மாமா மட்டும் அடிக்கடி வந்து பார்த்துவிட்டு போவார். இருவருக்கும் அவர்தான் ஒரே உறவு, நெருக்கமான நண்பர். திருமணமாகி ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தான். அவனுக்கு சங்கர் என்று பெயர் வைத்தனர். இப்போது சங்கர் திருமணமாகி தனது குடும்பத்துடன் கனடாவில் வசித்து வருகின்றார். விடுமுறையின் போது வந்து போவது அவனது வழக்கமாகவே இருக்கிறது. கலா தினமும் பேரப்பிள்ளையுடன் வீடியோ அழைப்பு ஏற்படுத்தி அவனுடன் பேசி மகிழ்வாள். அதனாலேயோ என்னவோ கலாவுக்கு பொழுது போவது தெரியாமல் இருந்தது.
சந்திரன் ஓய்வு பெற்று இப்போது இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டன. ஆரம்பத்தில் சில நண்பர்கள் அடிக்கடி அழைத்து பேசுவதை வழக்கமாக வைத்திருந்தாலும் சில நாட்கள் செல்ல செல்ல அது குறைவடைய தொடங்கியது. சில நாட்கள் கோயில், குளம் என்று சென்று வந்தவரும் அதையும் மெதுவாக குறைத்து கொண்டார். கலாவிற்கு சமையலில் உதவுவது, பூச்செடிகள் நடுவது என பல விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முயற்சி செய்தார். ஆனால் அவை அனைத்தும் ஒரு வகையில் இன்று எப்படியாவது நேரத்தை செலவிட வேண்டும் என்பதற்கான செயல்களாகவே அவருக்கு தோன்றின. அந்த செயலில் திருப்தி கிடைத்ததாக அவரால் உணர முடியவில்லை. என்ன செய்வது என்று அவருக்கு புரியவில்லை. அந்த இரவு மகன் சங்கருடன் வீடியோ அழைப்பில் பேசிக்கொண்டிருந்த பின் சந்திரன் கலாவை பார்த்து கேட்டார், நாங்கள் கனடாக்கு போயிட்டு வருவோமோ? கலா அவர் முகத்தை பார்த்து மெதுவாக கூறினாள், இப்ப அங்க குளிர்காலம், என்னால தாக்கு பிடிக்க முடியாது. அதை கேட்ட சந்திரன் சற்று கோபமுடன், குளிர்காலம் என்றா என்ன, அங்க ஹீட்டர் வசதி எல்லாம் இருக்குத்தானே, உன்னை ஐஸில் போய் தள்ளிவிட போறனே என்ன என்றார். நீங்க போய் நின்று வாங்கோ, என்னால் குளிர் மாதங்களில் வர முடியாது, அங்க சரியான ஸ்னோவாக இருக்கும் என்று சங்கர் அடிக்கடி சொல்கிறான். சம்மரில் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு வரலாம், ஆனால் விண்டர் டைமில் நான் வரமாட்டேன் என்று கலா தன் முடிவை கூறினாள். சந்திரன் சட்டென்று எழுந்து தன் அறைக்கு சென்று விட்டார். அடுத்த நாள் நீண்ட நேரமாகியும் சந்திரன் அறைக்கு வெளியே வராத காரணத்தால் கலா அவரது கதவை மெல்ல தட்டினாள். இரண்டு மூன்று முறை தட்டிய பின்னர் அவர் மெதுவாக கதவை திறந்து வெளியில் வந்தார். சற்று தூங்கி போனேன் என்று சொன்னவர் குளியல் அறைக்கு சென்று விட்டார். அவர் ஓய்வு பெற்றதிலிருந்து நிலைமைகளை சமாளிப்பது மிக கடினமாக இருக்கின்றது என கலா எண்ணிக்கொண்டார். இதை பற்றி சங்கரிடம் பேச வேண்டும் என்று தீர்மானித்தவள் சமைப்பதற்காக சமையலறைக்கு சென்றாள். பகல் பத்து மணியளவில் சங்கரிடமிருந்து அவரது கைபேசிக்கு அழைப்பு வந்தது. அப்போது சந்திரன் தோட்டத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்ததால் கலா மற்றும் சங்கருக்கிடையிலான உரையாடல் அவருக்கு கேட்கவில்லை. கலா தனது மனக்குழப்பங்களை சங்கரிடம் வெளிப்படுத்தினார். அதற்கு சங்கர், அம்மா, அப்பா தொடர்ந்து முப்பத்தஞ்சு வருஷம் பணியாற்றியவர், இப்போது தான் ஓய்வு பெற்றிருக்கின்றார். இது போன்ற நிலைமைகள் இயல்புதானே. நீண்ட கால பணியின் பின்பு மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது சில நேரம் சிரமம்தான். சில நாட்களில் எல்லா நிலைமையும் சரியாகிவிடும்.
இது குறித்து நீங்கள் அதிகமாக கவலைப்படாமல் இருந்தால் போதும் என்றான். சந்திரன் அங்கு வருவதற்கு கேட்ட விடயத்தை பற்றியும் கலா சங்கருக்கு தெரியப்படுத்தினாள். அதுக்கென்ன, அப்பா எந்த நேரமும் இங்கே வரலாம் அம்மா, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றான் சங்கர். சரி, நீ அப்பாவுடன் பேசு என்று கை தொலைபேசியை தோட்டத்தில் இருந்த சந்திரனுக்கு கொடுத்துவிட்டு அவள் அங்கிருந்து நகர்ந்தாள். சந்திரனும் சங்கரும் வெகு நேரமாக உரையாடி கொண்டிருந்ததை அவள் கவனித்து கொண்டிருந்தாள். ஒரு அன்பான மகனும் மருமகளும் கிடைத்தது பெரும் பாக்கியம் என்று கலா மனதுக்குள் நினைத்தவாறே தன் வேலையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாள். கை தொலைபேசியை அவளிடம் நீட்டிய சந்திரனை பார்த்து, என்ன இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருந்தீங்கள்? சங்கர் என்ன சொன்னான் என்று கேட்டாள் கலா. நான் பேர பிள்ளையுடன் பேசிக்கொண்டிருந்தேன் என்று பெருமிதத்துடனும் புன்னகையுடனும் சொல்லிவிட்டு சென்று விட்டார் சந்திரன். அவன் படு சுட்டிதான் என்று மனதுக்குள் நினைத்தவாறே மெதுவாக சிரித்து கொண்டாள் கலா. இப்படியே பல நாட்கள் உருண்டோடின. சந்திரன் காலையில் எழுந்தாலும் அந்த நாளை எப்படி செலவிடுவது என்று தெரியாமல் குழப்பமடைந்தபடியே நேரத்தை கழித்து வந்தார். அன்றும் காலையில் காகம் கரைந்ததை நினைவுபடுத்தி கொண்ட கலா, மாமா ஃபோன் செய்திருந்தார், இன்றைக்கு இங்கே வரப்போறாராம், அவருக்கு தெரிந்தவரின் மகளுக்கு கல்யாணமாம், இரண்டு நாட்கள் இங்க தங்க இருப்பதாகவும் சொன்னார் என்றாள். கொஞ்சம் காய்கறி வாங்கணும் என்று சொன்ன அவளை பார்த்து, நான் வெட்டியாகத்தான் இருக்கிறேன், நீ வெளியே கிளம்புறியே, அப்படி என்றால் நானே கூட்டிக் கொண்டு போறேன் என்றார் சந்திரன். வீட்டில் வேலை இல்லாமல் இருப்பது அவரது மனதை பாதிக்கின்றது என்பதை கலா நன்கு உணர்ந்தார். உங்களால் சும்மா இருக்கலாம் இருக்கோ, கொஞ்சம் பசங்களுக்கு டியூஷன் கொடுக்கலாமே என மெதுவாக கூறினாள் அவள். அவளை ஏறெடுத்து பார்த்த சந்திரன் எதுவும் பேசவில்லை. கலாவும் அதற்கு மேல் எதுவும் கேட்காமல் அமைதியாக இருந்தாள். இரண்டு நாட்கள் மாமாவின் வருகையால் வீடு குதூகலமாக சுறுசுறுப்புடனும் இருந்தது. ஆனால் அவர் புறப்பட்டு விட்ட பின்பு வீடு மீண்டும் பழைய அமைதிக்கு திரும்பிவிட்டது. இப்போதெல்லாம் முன்பு போல சுறுசுறுப்பாக இருந்த சந்திரனை அவளால் காண முடியவில்லை. ஏதோ மனச்சோர்வோடு எழுந்து வழக்கப்படி சாப்பிட்டு உறங்கிவிடும் அவரின் நடத்தை கலாவுக்கு கவலையூட்டியது. இதை பற்றி யாரிடம் பேசுவது என்றே புரியாமல் தவித்தாள்.
சங்கரிடம் சொன்னா கோவப்படுவானே, உனக்கு அப்பா சும்மா இருக்கிறது பிடிக்கல போல, அதுதான் அவரை பற்றி கவலையா பேசிக்கொண்டே இருக்கிறாய் என்று சொல்லிவிடுவான் என யோசித்தாள். என்ன செய்வது என்று யோசித்த கலா இன்றைக்கு மருமகளிடம் பேசி பார்ப்பதே சரியாக இருக்கும் என முடிவெடுத்தாள். கலா கூறியதை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த உமா, எனக்கு புரிகிறது அத்தை, நீங்கள் மாமா பற்றி கவலைப்படுவது தொடர்ந்து வேலை செய்து வந்தவர் ஓய்வுக்கு பிறகு உடனடியாக வேலை இல்லாமல் இருப்பது சுலபமல்ல. கொஞ்ச நாளில் எல்லாம் சரியாகிவிடும், தயவு செய்து கவலைப்படாதெங்கோ என்றாள். சரி என்றவாறே கலா தொலைபேசியை வைத்துவிட்டு சிந்தனையிலே முழுமையாக ஆழ்ந்து விட்டாள். அன்று ஒரு வெள்ளிக்கிழமை. வீடு பெருக்கி கோலம் போட்டுவிட்டு பூஜையில் ஈடுபட்டிருந்த கலா திடீரென மயங்கி விழுந்தாள். சந்திரனுக்கு ஒரு கணம் என்ன செய்வதென்று புரியவே இல்லை. அவசரத்தில் முகத்தில் தண்ணீர் தெளித்து கலா கலா என கூறியவாறே மெதுவாக கன்னங்களில் தட்டினார். பின்னர் ஏதோ நினைவுக்கு வந்தது போல் அவர் நண்பர் மருத்துவர் ஜோதிக்கு அழைப்பு வைத்தார். டாக்டர் ஜோதி விரைவாக வந்து கலாவை பரிசோதித்த பின் சந்திரனிடம் வந்து நிதானமாக சொன்னார். லோ சுகர், அதோட பிளட் ப்ரெஷரும் கொஞ்சம் ஹை தான். என்ன கலா, ரொம்ப யோசிக்கிறீங்க போல, மருந்து எழுதித்தாரன் கொடுங்க, ரொம்ப யோசிக்க வேண்டாம் என்று சொல்லுங்க என்று கூறிவிட்டு புறப்பட்டார். அன்று முழுவதும் கலாவுடன் இருந்த சந்திரன் அவளுக்கான வேலைகளை எல்லாம் செய்ய முனைந்தார். என்னை பற்றியே யோசித்து நீ உன் உடம்பை கெடுத்து கொள்ளாதே என்று கூறியவாறு மாத்திரையை அவளிடம் நீட்டினார். இரண்டு மூன்று நாட்களுக்குள் கலா பழைய நிலைக்கு திரும்பியதை பார்த்த சந்திரன் மனதில் அமைதியாக கடவுளுக்கு நன்றி கூறினார். அந்த வெள்ளிக்கிழமை இருவரும் கோவிலுக்கு சென்று அங்கு அரசமர நிழலில் நீண்ட நேரமாக பேசிக்கொண்டிருந்தனர். நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த அமைதி அவர்களுடைய நெருங்கிய மனதுக்கு இனிமையாய் இருந்தது. கலா, நாளைக்கு நாம ஒரு இடத்துக்கு போறோம், சமையல் எதுவும் செய்து அலட்டிக்கொள்ளாத என்றார் சந்திரன். எங்க என்ற கேள்வி அவள் கண்களில் தெரிந்தது. நாளைக்கு சொல்றேன் என்று மெல்ல சிரித்தார். சரி, இப்போ வீட்டுக்கு போவோம் வா என்றார். இருவரும் மெதுவாக புறப்பட்டனர். மறுநாள் காலையில் இருவரும் புறப்பட்டனர். எங்க போறோம் என்ற கலாவின் கேள்விக்கு சந்திரனிடமிருந்து ஒரு புன்னகை மட்டுமே பதிலாக வந்தது.
பயணம் தொடர்ந்த போது ஏதோ பரிச்சயமான இடத்தைப் போல உணர்ந்ததால் சந்திரனின் கையை மெதுவாக பற்றி கொண்டாள் கலா. ஆம், நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் சொந்த ஊருக்கு திரும்பி வந்ததை அவளால் நம்பவே முடியவில்லை. ஏன் இங்க என்று கேட்டவளிடம் வா சொல்றன் என்றார் சந்திரன். இந்த இடம் அவர்கள் படித்த பழைய பள்ளி நினைவுகள் அலைகளாக மனதில் மாறி மாறி தோன்றி தழுவும் உணர்வை ஏற்படுத்தின. அப்போது உள்ளே இருந்த ஒருவர் வந்தார். வாங்க சந்திரன் சார் என்று இருவரையும் அன்பாக அழைத்து உபசரித்தார். அப்போதுதான் சந்திரன் சொன்னார், கலா, இனிமேல் நாம இங்கே தான் இருக்க போறோம். இங்கு வசதி குறைவுள்ள குழந்தைகளுக்கு பாடங்களை இலவசமாக கற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானித்துள்ளேன். இதை பள்ளி நிர்வாகமும் ஒப்புக்கொண்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கான இலவச கைப்பணி மன்றத்தையும் சங்கர் ஏற்பாடு செய்திருக்கின்றான் என்றார். அவள் சற்றே தயக்கத்துடன், எங்கள் வீடு எனக் கேட்டாள். சங்கரின் நண்பர் குடும்பமே அதை கவனித்துக் கொள்வார்கள், நீ கவலைப்படாதே என நம்பிக்கையுடன் கூறினார் சந்திரன். பல மாதங்களுக்கு பிறகு சந்திரனின் சுறுசுறுப்பான பேச்சும் அவரது பழைய இயல்பும் மீண்டும் தோன்றியது. அதை பார்த்து கலா மகிழ்ச்சியடைந்தாள். அவள் எதிர்பார்த்ததும் அதுதான். கலா என்று யாரோ அழைப்பது போல கேட்டு திரும்பினாள் அவள். அங்கு அவளின் அம்மா நின்றிருந்தார். மிகவும் ஒல்லியாக அடையாளமே தெரியாமல் மாறிப்போய் இருந்த அம்மாவை பார்த்தவுடன் கலங்கிய கண்களுடன் சந்திரனை தேடினாள். இது எல்லாமே உனக்காகத்தான் கலா என்பது போலவே அவளை பார்த்தார் சந்திரன். இதுவரை நேரமும் நீங்கள் எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியில் பொறுமையுடன் கேட்டு ரசித்து எம்மை நல் மனதுடன் வாழ்த்திய நிகழ்வானது சிறுகதை இனி கல்லூரி மணி அடிக்காது. இதை எழுதியவர் ஸ்ரீதேவி அருளானந்தன், வாசித்து அளித்தவர் ஐரின் ஸ்ரீ. இந்த பொருந்திய பொழுதினை அள்ளி தந்தமைக்காக மீண்டும் எஸ் ஆர் எஸ் தமிழ் வானொலியின் அதிபர் திரு ரவிஷா அண்ணாவிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றுமோர் நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஐரின் ஸ்ரீ. வணக்கம் நேயர்களே.